அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாசு வருடம் ஆடி மாதம் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்கள் வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு பிரச்சனையாக இருக்கா? உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் ஏதோ ஒரு அமைதி இல்லாத மாதிரி இருக்கா? ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்க, அதாவது ஒரு சுபகாரியம் பண்ணுறீங்க, கல்யாணத்துக்காக வரன் பார்க்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் கிட்ட வந்துட்டு வந்துட்டு தட்டி போகுதா, தடைப்படுதா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதிர்மறையான ஏதாவது ஒரு ஆற்றல் இருக்கலாம், எதிர்மறையான விஷயங்கள் நடக்கலாம். இதையெல்லாம் நம்ம சரி செய்யணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இன்று நம்பிக்கை மற்றும் லட்சியங்களை நீங்கள் கடுமையாக மேற்கொண்டு வருவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் சின்ன சின்ன மோதல்கள் ஏற்படலாம். பணிகளை பொறுமையாக கையாளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும் போது அதிக கவனம் வேண்டும். கோபம் கொள்வதால் உறவில் நல்லிணக்கம் கெட்டு போகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது என்றாலும் பெரியவர்களுடைய உடல் நலத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். விரைவில் இன்று சோர்ந்து போக வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் இன்று சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த பலன் பெற கவனமாக பணியாற்ற வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை உங்களுக்கு சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான சந்தேகம் மோதலை ஏற்படுத்தலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்கை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முன்னேற்றகரமானதாக இருக்காது. பணத்தை பொறுத்த முக்கியமான முடிவுகள் எதையும் இன்று எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்தமான அணுகுமுறை மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இது வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அமைதியாக இருப்பதன் மூலமாக நல்ல பலனை காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணியிடத்தில் இன்று மாறுதலுக்கு ஏற்ப பணி செய்ய நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவினர்களிடத்தில் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டார உறவில் இன்று நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஸ்திரமானதாக இருக்கும். வரவும் செலவும் சமமாக காணப்படும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பது இன்று உசிதம் அல்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தொடர் முயற்சியின் மூலமாக இன்று அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலமாக நல்ல அதிர்ஷ்டத்தை காண முடியும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்று வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படுகிறது. மகிழ்ச்சியான மனநிலையில் உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பண வரவிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக நலன் இன்று சிறப்பாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலான சரியான முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். இன்று நன்மைகள் நடைபெறும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை ஆர்வத்துடனும் உறுதியுடனும் ஆற்றுவீர்கள். சுய முயற்சி காரணமாக நன்மை அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். நிதிகளில் முதலீடு செய்வது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகமாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. தேவையற்ற எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் அதிக கவனம் வேண்டும். பணிகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக தவறுகள் ஏற்படும் சூழ்நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமின்மை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற செலவும் இன்று ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இருமல் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் மேற்கொள்ள வேண்டிய செயல்கள் அனைத்திலும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டியது மிகவும் சிறப்பானது. பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை இன்று எளிமையாக செய்து முடிப்பீர்கள். சக பணியாளரிடத்தில் நல்லுறவு காணப்படும். மேலதிகாரிடத்தில் நல்ல பாராட்டை பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் துணையுடனான நல்லிணக்கம் கெட்டுப்போகலாம். துணையுடன் தெளிவாக பேச வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. பணத்தை சிறப்பாக கையாள முடியாத சூழ்நிலையும் உருவாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சளி மற்றும் தொண்டை பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று அசௌகரியங்கள் காணப்படலாம். அதற்கு உங்களுடைய மன அழுத்தம் காரணமாக இருக்கலாம். மன அழுத்தத்தை குறைக்க நல்ல இசையை கேட்பது, திரைப்படம் பார்ப்பது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை சமாளிப்பது கடினமாக இருக்கலாம். எனவே திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றிக்கு வழி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இது உறவில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கையாள்வது கடினமாக இருக்கும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். ஆரோக்கியம் இன்று சிறப்பான இரு சிறப்பாக சிறப்புடன் இருக்க இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக உங்களுக்கு அமையலாம். சுறுசுறுப்போடு இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. நல்லதையே நினையுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில ஏமாற்றங்களோ அல்லது தடைகளோ காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதம் நடக்க வாய்ப்புள்ளது. இதனை தவிர்த்து நட்போடு பழகுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் தவிர்க்க முடியாது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படாது. முதுகுவலி மற்றும் இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமானதாகவே முடியும். பணியை பொறுத்தவரை பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். திறமைகள் பாராட்டப்படும். இன்று செயல்திறன் மூலமாக கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான நினைவுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடன் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். உங்களிடம் காணப்படக்கூடிய அதிகப்படியான ஆற்றல் ஆரோக்கியத்தை சிறப்போடு வைத்திருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான நாளாக இருக்கும். லட்சியங்களை அடைவதற்கு உகந்த நாள். நீங்கள் உங்களுக்கு என சில செயல்களை அமைத்து கொண்டு அதில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான முறையில் பழகுவீர்கள். இதனால் மகிழ்ச்சி கிடைக்கும்.
இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் மிகுதியாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் நல்ல காரியங்களுக்கு பயன் செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சௌகரியங்கள் வழங்கும் என்பதால் இன்றைய நாளை ஆரோக்கியத்தோடு பராமரிப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த பலனே கிடைக்கும். சில ஏமாற்றங்களை காண்பீர்கள். எல்லாவற்றையும் நட்பு முறையோடு அணுகுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை அதிகமாக பணியாற்ற வேண்டி இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவு காணப்படாது. துணையின் விருப்பப்படி நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். உங்களது குழந்தைகளுக்கு தோள்கள் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.